New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு இந்த வீடியோவில் விமர்சன விவாதம் பகுதியில் பார்க்க இருக்கிற படம் பிளாக்மெயில்.
பிளாக்மெயில். ஆமா.
யாரை பண்ண போறீங்க?
அதுதான் நம்ம பண்ணல. ஆனா அந்த படத்துல போற வரவன்லாம் பிளாக்மெயில் பண்றான்.
படத்தில் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாக நல்லா இருந்ததுங்க.
ம்.
ஒரு இந்த வாரம் வந்திருக்க படத்தில் எனக்கு கொஞ்சம் வேற லெவலில் பிடிச்ச படம்னா கிளாசிக்காக கிரைம் த்ரில்லர்.
கொஞ்சம் கிளாசிக்கா, கொஞ்சம் கிரைம் த்ரில்லரா.
அதுவே கிளாசிக் கிரைம் த்ரில்லர் டீசெண்டாக இருந்தது.
கிளாசிக் கிரைம் ரீசெண்டா. ஆமாமா.
நான் கூட அந்த பொண்ணை இன்னும் கொண்டுட போகிறாங்க அப்படின்னு நினச்சேன்.
ம்.
அப்படிலாம் இல்லை.
ம்.
என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஜிவி பிரகாஷ் அவர் வந்து ஒரு
ம். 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 மெடிக்கல்
மெடிக்கலில் ஹோல்சேல் மெடிக்கல் கம்பெனியில் அங்கேருந்து மருந்து எடுத்துகிட்டு போய் எல்லா மெடிக்கல் ஷாப்புக்கும் கொடுக்குறாரு கோயம்புத்தூர் ஏரியாவில்.
வேலை டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாரு. ம்.
அதுக்கு வந்து ஒரு குட்டியான அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அந்த வண்டியோடு அவர் போகிறாரு வராரு.
ஆமா. ஆமா.
அப்படி போகிற இடத்துல ஒரு இடத்துல லவ், ஒரு ஃபார்மசியில் மெடிக்கல் ஷாப்பில் அந்த பொண்ணு மீது லவ் ஃபால் ஆகிடுறாரு.
ம். ம். ம்.
ஒரு நாள் அன்னைக்கு பார்சலை கொண்டு போய் கொடுத்துட்டு அவளை வர சொல்லுமா அப்படின்னு இன்னொரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு.
ம். ம். ம்.
உங்களை வெளில வெயிட் பண்ண சொல்கிறா, அவள் வரா அப்படின்னு வந்தோடனே அந்த அம்மா அந்த எடுத்தது காமிக்குது.
ம்.
என்னது யாருக்கு கற்பம் அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
ரெண்டு கற்பமா, ரெண்டு கூட காட்டுது அப்படிங்கிறாரு.
<laughs> இல்ல அது என்னன்னே தெரியாம கேட்டாரு.
ஏய் என்ன விளையாட்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சும்மா ஜோக்கு தெரியாமலா செஞ்சிருக்கிறாரு.
ஆ, ஆ, ஆ. கொஞ்சம் ஆ. <laughs> ஆ.
ஆனால் நீ பண்ண வேலைக்கு நான் கஷ்டப்பட வேண்டியிருக்குது அப்படின்னோடனே, ஏன் கஷ்டப்படுற, இஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய பெற்று வளர்த்துருவோம் அப்படிங்கிறாரு.
ஆ. ம். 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 பெத்துக்கலாம். ஆ. ம்.
அதெல்லாம் முடியாது அப்படிங்குது.
ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டு பேரும் டெஸ்ட்டுக்கு போகிறாங்க.
ம்.
அங்கே வந்து அது கன்ஃபார்ம் பண்ணணும்ல, ஸ்கேன் இது எடுத்துருவாங்க அப்படின்றாப்புல.
குழந்தை. ஆ.
அங்கேயும் ஒன்றுமே தெரியாத மாதிரி மேடம் என்ன குழந்தை நல்லா இருக்கான்னு கேட்குறாரு.
ம். குழந்தை நல்லா இருக்கா?
ஓ ஸ்கேன் எடுத்தால் தான் பார்த்து
ஏம்பா இல்ல, இல்ல. டாக்டருக்கும் பாரு 3 மாசத்துல எப்படிப்பா குழந்தை தெரியும் உங்களுக்கு? அது ஏதோ சின்னதா கருவா தெரியும். அது விட்டு குழந்தை நல்லா இருக்கான்னு இவரு கேக்குறாரு. அந்த அம்மா ஸ்கேன் எடுத்தா தான் தெரியும்ன்றாங்க.
ஸ்கேன் எடுத்தால் தான் தெரியும் அப்படின்ட்டு.
ஆடா கடவுளே! சரி. ஆ.
சரி ரைட்டு, இப்போ அல்ட்ரா மாடல்லாம் வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படின்னா அல்ட்ரா மாடல்ல நீ ஜெட் மாடல்ல கூட வளராது நான் குழந்தை.
குழந்தை வளர்றது இல்லைப்பா, அந்த மாதிரி சயின்ஸ் வளர்ந்துருச்சுன்னு சொல்றேன். உள்ள இருக்க பாக்குறது இல்லை ஓரளவு இது அதான் கரு உண்டாயிருக்கு தெரியும்.
3 மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுமே தெரியாது. கரு உண்டாயிருக்குன்னு தான் தெரியும். ஆ, ஆ.
கரெக்டு தான் நீங்கள் சொல்றது.
ம், ம்.
அங்கே டாக்டர் போய் பார்த்துட்டு வாங்கங்கிறாங்க.
ம்.
வெளில வந்து பார்க்குறான், குட்டி யானையை காணும்.
ம்.
வண்டியை காணணுன்னே வண்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓனருக்கு ஃபோன் போடுறான்.
ம். ம்.
ஓனர் யாருன்னா நம்ம முத்துக்குமார்.
முத்துக்குமார்.
நம்ம விக்ரம் படத்துலலாம், நம்ம விக்ரம்னா நடிகர் விக்ரமோட படத்துலலாம் வருவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
பிரமாதமாக நடிப்பார்.
ஆமா.
அசால்ட்டாக ரவுடித்தனம் பண்ண நடிப்பார்.
அசால்ட்டா அந்த குடுக்குற ரோலிங்க வந்து ரோல் பண்ணி அடிப்பாரு. ஆ.
உண்மை அவர்லாம் ஹீரோ இருந்திருந்தால் பெரிய லெவலில் இருந்திருக்கும்.
ம்.
ஹீரோவான வயதில் கஷ்டப்பட்டுட்டு இப்போ தான் அவருக்கு கேரக்டர் கிடைக்குது.
அவர் டயலாக் டெலிவரி எது பண்ணாலும் ம்.
எல்லாமே நேச்சராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
ஆமாமா.
டக்குன்னு ஏ என்னப்பா அப்படின்ற, இல்லை வண்டி காணும்.
ம்.
வண்டியை காணுமா, வண்டியில் இருந்த சரக்கை காணுமா அப்படிங்கிறாரு.
ம். சரக்கு காணாம ம்.
சார் வண்டியை காணும், வண்டியில் என்ன சரக்கு, மருந்து தானே முதலாளி அப்படின்றாப்புல.
ம்.
ஏய் வட்டா அப்படின்றாரு.
ம்.
இழுத்து போட்டு பொழிச்சுன்னு ஒரு அறை.
ம்.
என்னடா என்ன பண்ண, இது மாதிரி என் ஒய்ஃபோட ஏ அவன் ஜிங்கிளையை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்றாரு.
அதான் அதான்.
இவர் ஏற்கனவே பொல்லாதவர்னு ஒரு கொலையும் ஒன்று பண்ணுறாரு நம்ம கண்ணுக்கு எதுக்க, பொண்ணுங்கள்ட்டையும் மோசமாக நடந்துக்கிறாரு, போடுறாரு.
கண்ணுக்கு எதிர்க்க. பார்க்குற பொண்ணுங்கள போடுறாரு. ம்.
ஆமாம், அப்படியே தான் இருக்குது படத்தில் டைலாக். நீ கரெக்டாக தான் சொன்னேன்.
ஆமா, ஆமா. டயலாக் அப்படிதான்.
நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக சொல்லுவோம்னு பார்த்தேன் இந்த படத்தில்.
டீசென்ட்டா பேசுறோம். அந்த ரெட்டின் கிங்ஸ்லயே வந்து, "ஐய்யய்யோ! ஏம்மா இவன் கூட அனுப்புறான். இவன் சும்மா விட மாட்டானே போட்டுருவான்மா" அப்படி ஓப்பனா சொல்றாரு.
ஏய் அவளை என் வீட்டு வேலைக்கு அனுப்பு, நீ வீட்டில் என்ன வேலை கொடுப்பேன்னு எனக்கு தெரியும், அவள் இங்கேயே வேலை பார்க்கட்டும்.
<laughs> ஆமாமா.
அதோட ரெட்டின் கிங்ஸ்லி பார்ல நேற்று என் கூட குடிச்சிக்கிட்டு இருந்தா வேலை கேட்டா சரி வாடின்னு கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு சொல்றதெல்லாம் வேற லெவலுங்க.
அ, ஆ. ஆமா. அதுதான்.
இல்லை அந்த மாதிரி சிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய விஷயமா நமக்கு இருக்கும்.
அது. சிம்பிளா சிம்பிளா ஆமா.
அசால்ட்டாக நார்த் மெட்ராஸில் 2 பேரும் சொல்லிட்டு இருப்பாங்க அந்த விஷயம்.
சொல்ட்டு போவாங்க. அது. ம்.
நமக்கெல்லாம் மானம் போயிடும், மரியாதை போயிடும் பயப்படுவோம், புரியுதுல உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ரெட்டின் கிங்ஸ்லி.
ம்.
கட் பண்ணா தூக்கிட்டு வந்துடுறானுங்க.
ம்.
ரெண்டு அந்த பொண்ணை கட்டி போட்டு போய் வண்டியை கொண்டு வாடா அப்படின்றாரு.
இந்த பக்கம் இந்த பக்கம் ஸ்ரீகாந்த்.
இந்த பக்கம் ஸ்ரீகாந்த்.
ம்.
இப்போ இவங்களுக்கு 50 லட்ச ரூபா ஒன்று அந்த மருந்தை கண்டுபிடிச்சி அந்த போதை மருந்தை கொண்டு வரணும், இல்லை கொக்கைனை, இல்லை அதுக்குள்ளே காசை கொடுக்கணும்.
ம். ம். காச குடுக்கணும்.
அப்போ யோசிச்சுட்டு இருக்கப்போ இவரோட ஃப்ரெண்டு ரமேஷ் திலக்கு அவரோட ஒய்ஃப் ஆட்டோ ஓட்டுறாங்க.
ம்.
நம்ம நடிகை இந்த சின்ன திரையெல்லாம் வருவாங்க, கேம்பயர் அந்த பொண்ணு இந்த எதிர்நீச்சல் சீரியலில் கூட இப்போ நல்லா நடிச்சிட்டு இருக்குது.
ம். ஆமாமா, ஆமாமா. ம். ஆமாமா, ஆமாமா. ஆ.
அப்போ பார்க்குறாங்க, அவர் ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு ரமேஷ் திலக் வர்றாரு.
ம். ம்.
2 பேரும் தேடுறாங்க, பைக்கில் தேடுறாங்க, ஆட்டோவில் தேடுறாங்க, ஒன்றும்
தேடுறாங்க. ம். இவங்களே போலீஸ் மாரி எல்லாம் தேடுறாங்க.
தேடுறாங்க.
தெரு தெருவா.
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுல்ல இது, ஏன்னா போதை மருந்தும் உள்ள இருக்குன்னு.
குடுக்க முடியாது. ஆமா. ஏன்னா போதை ஆமாமா.
இந்த முதலாளி இவ்வளோ நாள் டே அதெல்லாம் நீ ஏன்டா பேசுகிற, எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போ, எடுத்துகிட்டு போனால் உனக்கு தெரியாமையா பண்ணுற அப்படின்ட்டு.
கஞ்சா, அபினு. ம். ஆமாமா, ஆமாமா. ம்.
ஏற்கனவே இந்த மாதிரி மருந்தை மிஸ் பண்ணணும்னா சுட்டே கொண்டு இருக்கிறாரு.
ஆமா. அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, "இன்னைக்கு நைட்டுக்குள்ள வரலன்னா, நான் நேரா மும்பைக்கு அனுப்பிச்சுருவேன்" அப்படின்றாரு.
வரணும்னா இந்த பொண்ணை நாங்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு மும்பைக்கு அனுப்பிச்சிடுவோம் அப்படிங்கிறாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
இவன் பதறி போகிறாப்புல, தேடுறாப்புல, வண்டி ஒரு இடத்துல மாட்டுது.
ம். ம். ம்.
அதுக்குன்னு சில கேங் இருக்கும்ல, ஒரு போலீஸ் அன்அஃபிஷியலாக தேடுறாங்க.
ஆமாமா.
ஒரு போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் இருக்க ஏட்டு நம்ம மேனேஜர் தான் அவர், என்னோட பெரிய சொட்ட தலையில் இருப்பார்.
ம். ம். ஆமாமா. ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை வண்டியை விற்றவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, வாங்குறவங்க 4 பார்ட்டி தான் கோயம்புத்தூரில், அந்த 4 பார்ட்டி உனக்கு அனுப்பிடுறான், எல்லாம் ஒரு மாதிரி அரகண்டான பார்ட்டி, பார்த்து பேசிக்கப்பா சூதானமா அப்படின்றாரு.
ம். வாங்க. ம். ம். ம்.
போனால் அங்கே ஒருத்தன் நிற்கான், அவனை கிட்ட கேட்குறாரு, அவன் இல்லைன்றான்.
ம். ம்.
இன்னொருத்தன்ட்ட கேட்குறாரு, வண்டி அங்கே இருக்குது அண்ணா இதானே நம்ம வண்டின்னு.
ம். இருக்கு.
வண்டி கிடச்சின்னு போனால் உள்ள சரக்கை காணும்.
பொருள். ஆமா.
இது போதை மருந்து இல்லை, வெறும் மருந்தை கூட காணும்.
ஓ! காலியா இருக்கு.
ஆமாம், காலியாக இருக்குது.
ம். ம்.
ஆனால் வண்டி கிடச்சிருச்சுன்னா உங்கள்கிட்ட முன்னாடி வேலை பார்த்தானாமே அவன் தான் வண்டியை தூக்கியிருக்கான், அவங்க மேலே ஏதோ அவனை அடித்து விரட்டி விட்டீங்களாமே அப்படியா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சரக்கோடவா இல்லைன்னா உன் பொண்டாட்டியை மறந்துடு அப்படிங்கிறாரு.
ம். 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 நீ சரக்கோட வா. பொண்டாட்டின்ற லவ்வர. ம்.
லவர், அதான் கிட்டத்தட்ட பொண்டாட்டி தானே, கல்யாணம் பண்ணாமல் இல்லை, அதான் எல்லாம் ஆயிடுச்சு.
ஆமா. அதான் அதான் ஆயிடுச்சே. ம்.
நம்ம அது இப்போ தான் லிவிங் டுகெதரா, அதனால் வந்து அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
லிமிட் ஆமாமா. ம்.
இப்போ கட் பண்ணால் இவர்கிட்ட அந்த லிங்காவோட அறிமுகம் கிடைக்குது.
ம். ம்.
எதாச்சியே இவங்க பணத்துக்கு தவிக்கிறது அந்த இடத்துல லிங்கா பார்க்குறாப்புல. அதெல்லாம் அழகாக சீன் கோத்துருந்தாங்க.
ம்.
அந்த இந்த மாதிரி இப்போ செகண்ட் பிஸ்னஸ் இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் வேலை பார்க்குறவங்களாம் ஒரு இடத்துல குழுமுவோம்.
ஆமாமா. ஆமாமா.
அங்கே அவங்க மீட் பண்ணுறாங்க.
ம்.
ஏ உனக்கு 50 லட்சம் தானே, 2 கோடி ரூபா எனக்கு ஒரு இடத்துல கிடைக்க வேண்டியிருக்கு, ஒரே ஒரு வேலை பண்ணணும், ஒரு பெரிய இடத்து குழந்தையை கடத்தணும்.
ம். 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 கடத்தணும்.
இதுக்கு முன்னாடியே லிங்கா என்ன பண்ணுறாப்புல, பிந்து மாதவியை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாரு.
ம். ம்.
பிந்து மாதவி மாதிரி 2-3 பேரை மிரட்டுறாரு.
ஆமா.
அதில் பிந்து மாதவி கோடீஸ்வரன் ஸ்ரீகாந்தோட பொண்டாட்டி, பல கோடிகளுக்கு அதிபதி.
பொண்டாட்டி. ஆ.
இப்போ கட் பண்ணால் குழந்தைய கடத்த அவங்க கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகிறாங்கன்னு தகவல் கிடைக்குது.
அதிபதி.
ஒரு காரை ரிப்போர்ட் பண்ணி கொடுக்குறாப்புலைங்க.
தகவல் கிடையாது. ம்.
கடத்த போகிறாங்க.
ம்.
கடத்துறதுக்கு இவங்க 2 பேரும் ஒரு ட்ராமா போட்டு கடத்துறதுக்கு குழந்தை மிஸ்ஸிங். இப்போ குழந்தைய தூக்குனது யாரு?
ம். ம்.
குழந்தை ஜிவி பிரகாஷ் கையில் கிடைச்சதா, இல்லை ஸ்ரீகாந்த் கையிலேயே கிடைச்சதா, இல்லை வேற என்ன ஆச்சு?
ம். ம்.
அந்த குழந்தைய வச்சு ரொட்டேஷன் ஆச்சு பாருங்க.
வேற வேற யாருக்காவது கை அடிச்சுதா?
சில சீன்ஸ் சூப்பராக இருந்தது, யூகிக்கவே முடியல கதையை.
ம். அடேங்கப்பா! அது ஃபுல்லா அதுக்கப்புறம் தான் கதையே. ம்.
இப்போ ஜிவி பிரகாஷ் குழந்தைய மீட்டு கொடுத்து காசை வாங்கினாரா, இல்லை லிங்காட்டை கொடுத்தாரா, இல்லை நேரடியாக கொடுத்தாரா, மிரட்டின லிங்கா வாங்கினாரா?
ம். இல்ல மிரட்டுன லிங்கம் வாங்குனாரா?
இது இல்லாமல் குழந்தை எங்கெல்லாம் டிராவல் ஆகுது அது இப்படி.
ஆ. ம்.
இன்னும் சொல்ல போனால் ஜிவி பிரகாஷுக்கு ஸ்ரீகாந்துக்கு பிந்து மாதவியோட இருக்கிற ஒரு ரொமான்ஸ் கூட இல்லை, ஒரு நெருக்கம் கூட இவங்க 2 பேரும் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இல்லை, குழந்தையோட தான் சுற்றிட்டு இருக்காரு ஜிவி பிரகாஷ்.
ஒரு மனசு. ஆ. ம். ம். இல்ல. ஆமாமாமாமா.
ஆமாம், ஹீரோயினை முன்னாடி காட்டுறாங்க, அப்புறம் பின்னாடி காட்டுறாங்க.
பின்னாடி காட்டுறாங்க.
நான் சொன்ன பின்னாடிங்கிறது படத்தில் பின்னாடி, ஓகேவா?
படத்துல. ஆமாமாமா. ம்.
முன்னாடி பின்னாடி
ஃபர்ஸ்ட்டு முன்னாடி காட்டுவாங்க. படம் முடியிறப்ப பின்னாடி காட்டுவாங்கன்றாங்க.
பின்னாடி காட்டுறாங்க.
ஆ.
அதை தான் சொன்னேன். நீங்கள் வேற, நம்ம பேச்சே
ம். ம். <laughs> அப்புறம் பைல்வான் மாரி போயிட்டு போகுது. டபுள். <laughs>
எல்லாம் அவங்களுக்கே புரியும், சம்மந்தப்பட்டவங்களே ரசிக்கிற மாதிரி தான் நம்ம பேசுறது தலைவா, ஓகேவா?
ம். ம். ம்.
இப்போ ஜிவி பிரகாஷ் பிரமாதமாக நடிச்சிருக்காருங்க.
ம். ம். சூப்பர். இதுல என்ன ம்.
வர வர ஜிவி பிரகாஷ் நடிப்புல நல்லா மெச்சூர்டு.
ம்.
முன்னாடிலாம் நான் ஜிவி பிரகாஷ் எதுக்கு நடிக்க வந்தீங்க, ஒழுங்கா மியூசிக் போடுங்கம்மா, இப்போல்லாம் அப்படி சொல்கிறதே இல்லை நான்.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீகாந்தும் தெரியலங்க, இந்த நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்தில்.
ம். ம். நல்லா பண்ணியிருக்காரு ஸ்ரீகாந்த். ம்.
இத்தனை நாள் அவர் பண்ண ரோஜா கூட்டம் அந்த படங்களுக்கு அப்புறம் இப்போ சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம்.
ஏன்னு தெரியல மனுஷனுக்கு.
ம்.
அதே மாதிரி பிந்து மாதவி மிரட்டல், லிங்கா.
ம். ம். ம்.
நீங்கள் அந்த லிங்கா வந்து உண்மையாகவே அந்த வில்லத்தனத்துக்கு அவர் ஹீரோவும் செட் ஆவார், வில்லனாகவும் செட் ஆவார்.
ம். ம். ம்.
ஹீரோங்கிறத விட ஒரு செகண்ட் ஹீரோ, ஒரு ஃப்ரெண்டு கேரக்டரு, வில்லன் கேரக்டருக்கு அழகாக அழகாக அந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல.
ம். ம். ம்.
அதாவது அந்த டெசிபலை தாண்டக்கூடாது, ரொம்ப மிரட்டிடவும் கூடாது, ரொம்ப நடிச்சிடவும் கூடாது.
ஆமாமா.
அழகாக பண்ணியிருக்காப்புல பிந்து மாதவி.
ம். ம்.
ரமேஷ் திலக் அவரும் எக்ஸ்ட்ரானரி ரமேஷ் திலக்கு.
ம். நல்லா பண்ணியிருக்காரு. ம்.
அப்புறம் ரெடின் கிங்ஸ்லி, ரெடின் கிங்ஸ்லியும் முத்துக்குமாரும் தாங்க படத்தில் ஹீரோ ஹீரோயினை தாண்டி 2 ஹீரோ 2 ஹீரோயின் இருக்காங்க.
ம். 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 ம்.
இவங்களை தாண்டி நம்மளை உட்கார வைக்கிறாங்க, சீட்டோட கட்டி போடுறாங்கன்னா அவங்க தான்.
அங்க கொஞ்சம் காமெடியா ஏத்துறாங்க, கடுப்பு ஏத்துறாங்க.
இல்லை கடுப்பு கூட பெருசாக இல்லை.
ம்.
அது என்னன்னா ரெடின் கிங்ஸ்லி பண்ணுறதே நமக்கு சில சமயத்தில் அப்படி தோணும். எனக்கு யோகி பாபெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ ரெடின் கிங்ஸ்லி எவ்வளோ பட்டர் தலைவா.
ம். ஆ பரவால்ல. இல்ல, இல்ல. நான் சொல்றேன் சில சீன் நல்லா இருக்கு. சில சீன் படத்துக்கு சம்மந்தம் இல்லாம பேசுவாங்கன்றேன்.
ஆமாம் பேசுவோம்.
ஆ.
அதான் அது அது அப்படிதான் வரணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லை மெட்ராஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா நிறைய பேர் அப்படி இருப்பாங்க.
Okay, okay, okay.
நீங்கள் சென்னையில் நீங்கள் நார்த் மெட்ராஸ்குள்ளெல்லாம் வண்டியை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரூட்டு கேட்போம், அதுக்கு சண்டைக்கு வர்றவங்களாம் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆமாமா. சரி அப்புறம் வாங்க முடிங்க.
இவ்வளோதான்.
ம்.
இந்த மாதிரி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தை.
ம்.
mu maran, இவர் யாருன்னு தெரியும்ல, உதயநிதி துணை முதல்வரை வச்சு கண்ணை நம்பாத படம் பண்ணாரு.
ம். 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 அப்பா!
வருங்காலத்தில் அரசியல் மேபி குதிக்க இருக்கிற அருள்நிதியை வச்சு இரவுக்கு ஆயிரம் கண்கள் பண்ணாரு.
ம். ஆ. ஆ.
ரெண்டுமே கலைஞர் பேரங்க தான், ஓகேவா?
ஆமா. ம்.
இப்போ ஜிவி பிரகாஷையும் ஸ்ரீகாந்தையும் வச்சு பண்ணியிருக்கிறாரு. ஒருவேளை ஸ்ரீகாந்த் இதுக்கப்புறம் அரசியலில் இறங்குறாரோ, ஜிவி பிரகாஷ் அப்பப்போ அரசியல் பேசுவார்,
ம். போவாரா?
ம்.
போறாரோ இவர் கைராசி என்னங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
ஆ. படம் போகுமான்னு பார்க்கணும் முதல்ல.
படம் உண்மையாக நல்லா இருக்குது தலைவா.
ஆ.
கண்டிப்பாக நம்ம சாம்சிஎஸ் மியூசிக் உண்மையாக ஜிவி பிரகாஷ் கிட்ட படத்துக்கு சாம்சிஎஸ் மியூசிக் அதான் நல்லா போட்டிருக்காரு.
ம். ம். ஆமா, எப்படி சாம் சிஎஸ்? ஆ, okay, okay.
Gokul பினாயோட ஒளிப்பதிவில் எல்லாருமே யூத்தாக இருந்தாங்க.
ஒளிப்பதிவு.
இந்த படங்களை காட்டினா இதில் ஒன்று சூப்பராக இருந்தது கோகுல் பினாய்.
கேமரா ஒர்க் சூப்பரா இருந்தது. ம்.
அரும்
என்ன ஒரே ஒரு குறைன்னா, அந்த குழந்தைய வச்சு செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா சுத்து சுத்து சுத்துன்னு விட்டு வச்சுனா போர் அடிக்குது.
ஒரு லெவலுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல குழந்தைய விட்டுட்டு போறாங்க. அதுக்குள்ளேயே பார்த்தா ம்.
அது நான் டைரக்டர் குறை சொல்ல மாட்டேன், எடிட்டர் ஷான் லோகேஷ் தான் சொல்லுவேன்.
ஆமா, இதெல்லாம் கட் பண்ணியிருக்கணும்.
அதை பண்ணிடணும்.
ஷார்ப்பா பண்ணியிருக்கணும்.
அது மாதிரி தெய்வக்கனி என்ன ஜெயக்கொடி அமுல்ராஜ் இவங்க தான் ப்ரொடியூசரு.
ம். ம். ம்.
உண்மையாகவே ஜேடிஎஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி பேனரில் எடுத்திருக்கிறாங்க இந்த படம்.
ம். ம். ம்.
இந்த வாரம் வந்த படங்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பிளாக்மெயில்.
ம்.
உங்களை நான் பிளாக்மெயில்லாம் பண்ணல, ஜென்யூன் மெயில் பண்ணுறேன், போய் பாருங்கள்.
ம். பாருங்க. ஆ. ஆ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.